Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மகாபலிபுரத்தில் பல்லவர்களுடைய கடிகாரம் ஒன்று இருக்கிறதே, அதை பார்த்திருக்கிறாயா என்று மகா பெரியவாளின் நுணுக்கமான பார்வையை டாக்டர் தியாக சத்தியமூர்த்தி அவர்கள் சொன்னதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சிறு வயதிலிருந்தே அவரை தரிசித்திருக்கிறேன். தொல்லியலாளரான பின்னர் அவரை பார்க்க போனபோது, நீ என்ன வேலை பார்க்கிறாய் என்று அவர் என்னை கேட்டார். அப்போது கோவில்கள் திட்டப்பணியில் தொல்லியல் துறையில் செய்யும் பணி பற்றி சொன்னேன். அதற்கு பெரியவா, நீ மகாபலிபுரம் போயிருக்கிறாயா, அங்கு என்ன பார்த்தாய் என்று கேட்டார். நான் பஞ்சபாண்டவர் ரதம், மகிஷாசுர மர்தினி என்றெல்லாம் சொன்னேன். அதற்கு பெரியவா, அங்கு பல்லவர்களுடைய கடிகாரம் ஒன்று இருக்கிறதே, அதை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறார் என்று நினைத்து, பல்லவா காலத்தில் ஏது பெரியவா கடிகாரம் என்று கேட்டேன். அதற்கு பெரியவா, இருக்கு இருக்கு, நீ அடுத்த வாட்டி போறப்போ நல்லா பார்த்துட்டு வா என்று சொன்னார். மறுமுறை போனபோது கடிகாரம் பார்த்தாயா என்று கேட்டார். உடனே நான், இல்லை பெரியவா, எனக்கு தெரியவில்லை என்றேன். அதற்கு பெரியவா, அர்ஜுனன் தவம் பார்த்தியா என்று கேட்டார். பார்த்தேன் என்று சொன்னேன். அந்த அர்ஜுனன் தபஸ் சிற்பத்திற்கு கீழே நதி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். சின்ன விஷ்ணு கோயில் ஒன்று இருக்கும். பக்கத்தில் ரிஷி ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருப்பார். கீழே அமர்ந்து சிலர் வேதம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஒருவர் ஆற்றில் நனைத்த துணியை பிழிந்து கொண்டிருப்பார். மற்றொருவர் நின்று கொண்டு மாத்தியானிக வந்தனை செய்து கொண்டிருப்பார். அதில் ஒருவர் இரண்டு கைகளையும் கோர்த்து விரல் இடுக்கால் உச்சியில் இருக்கும் சூரியனை பார்க்கிறார். 12 மணிக்கு இந்த விஷயம் நடந்தது என்பதை சிற்பி தெரிவிக்கிறார். அதைத்தான் பல்லவ கடிகாரம் என்று சொன்னேன் என்று மகா பெரியவா சொன்னார். பெரியவாளின் நுணுக்கமான பார்வையைக் கண்டு எனக்கு பிரமிப்பு ஏற்பட்டது. இப்படி பல அனுபவங்கள் எனக்கு. டாக்டர் தியாக சத்தியமூர்த்தி தமிழகத்தின் தலைசிறந்த தொல்லியல் ஆய்வாளர்களுள் ஒருவர். தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம், குஜராத், டெல்லி, ராஜஸ்தானம் என இந்தியாவின் பல பகுதிகளில் தொல்லியல் ஆய்வுகளை நிகழ்த்தியவர்.
இந்திய தொல்பொருள் கள ஆய்வுத்துறை மூலம் இவர் ஆற்றிய பணிகள் குறிப்பிடத்தக்கன. தமிழகத்தில் ஆதிச்சநல்லூர், மகாபலிபுரம் போன்ற இடங்களில் இவர் செய்த ஆய்வுகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஆய்வு, பயிற்றல், கருத்தரங்கு என பல வேலைகளில் இடையின்றி ஈடுபட்டிருப்பவரை தென்றலுக்காக அரவிந்த் சுவாமிநாதன் சந்தித்தார். அந்த சந்திப்பிலிருந்துதான் இந்த நிகழ்வு கூறப்பட்டுள்ளது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இந்த படத்தில் இருப்பதுதான் நம் மகா பெரியவா சொன்ன பல்லவர் கால கடிகாரம். அனைவரும் இந்த நுணுக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.